கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Jesus, thank you Jesus. இயேசுவே, உம்முடைய இரத்தத்தால் எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் தேவா, காத்திடும் மூவா, நேத்திரம் போல் நேசித்து புது நாளில் தீங்கொன்றும் அணுகாமல் எம்மை தாங்கி நடத்தும் தேவா. எமக்கீந்த புது நாளில் மாநிலமிதிலே கானக வழியில் மானிடரும்மை விரும்பியே பணிந்து வந்தோம். முந்தின காலங்களில் எம் அன்னை போல் அன்புடனே நின்று தந்தை போல் தாங்கி நீரே. ஸ்தோத்திரம் தேவா, காத்திடும் மூவா, நேத்திரம் போல் நேசித்து புது நாளில் ஜெபமதை கேட்கும் ஜீவனின் தேவா, ஏழைகள் எம் ஜீவனை காத்தணைத்தீர், ஜீவிக்க செய்தீரெம்மை, எத்தீமையும் தீண்டிடாமல் இங்கு தீயோன் மேல் ஜெயமெடுத்தே ஜீவிக்க செய்தீரெம்மை, ஏ தீமையும் தீண்டிடாமல் இங்கு தீயோன் மேல் ஜெயம் அளித்தே. ஸ்தோத்திரம் தேவா, காத்திடும் மூவா, நேத்திரம் போல் நேசித்து புது நாளில்.
ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனம். கனவீனமுள்ளதாய் விதைக்கப்படும், மகிமை உள்ளதாய் எழுந்திருக்கும். பலவீனமுள்ளதாய் விதைக்கப்படும், பலமுள்ளதாய் எழுந்திருக்கும். First Corinthians fifteen and verse forty three. நம்ம நம்முடைய சரீரத்தை குறித்து இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. வானத்திற்குரிய மேனிகளும் உண்டு, பூமிக்குரிய மேனிகளும் உண்டு. வானத்துக்குரிய மேனிகளுடைய மகிமையும் வேறே, பூமிக்குரிய மேனிகளுடைய மகிமையும் வேறே. மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் அப்படியே இருக்கும். அழிவுள்ளதாய் விதைக்கப்படும், அழிவில்லாததாய் எழுந்திருக்கும். கனவீனமுள்ளதாய் விதைக்கப்படும், மகிமையுள்ளதாய் எழுந்திருக்கும். பலவீனமுள்ளதாய் விதைக்கப்படும், பலமுள்ளதாய் எழுந்திருக்கும். நாற்பத்தி நான்காவது வசனம். ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரமும் உண்டு, ஆவிக்குரிய சரீரமும் உண்டு. அந்தப்படியே முந்தின மனுஷனாகிய ஆத் ஆதாம் ஜீவாத்மாவானான் என்று எழுதியிருக்கிறது. பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். ஐம்பதாவது வசனம். சகோதரரே, நான் சொல்லுகிறது என்னவெனில், மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க மாட்டாது. அழிவுள்ளது அழியாமையை சுதந்தரிப்பதும் இல்லை. இது இயேசு கிறிஸ்துவுடைய ரகசிய வருகையில் அல்லது நம்முடைய மரணத்திற்கு பின்பாக நாம் மரித்தாலும் மண்ணிலே நாம் படுத்து கொண்டிருக்க வேண்டும். We have to wait till the uh, secret coming of Christ. Then those who sleep in Christ will be resurrected. Those who die in the Lord will get resurrected, and those who are alive will be transformed when Jesus comes. அதை தான் இங்கே ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஒன்றிலே வாசிக்கிறோம். இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். நம்ம இந்த சரீரத்தை குறித்து அதிகமாக கவலைப்படாதபடிக்கு நமக்கென்று தேவன் வைத்திருக்கிற நித்திய ஜீவன். அதனால்தான் இயேசு சொன்னார், அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, அழியாத நித்திய ஜீவனுக்காக பிரயாசப்படுங்கள் என்று சொன்னார். நம்முடைய சரீரத்தை என்னதான் நம்ம வந்து பேணி பாதுகாத்தாலும் ஒரு நாள் we have to uh, leave this uh, body in this world. If at all we die, we have to leave this body and our soul will go to the Lord. Soul and spirit will go to the Lord. நம்முடைய ஆத்மா தேவனிடத்திலே போய் சேர வேண்டும். அப்படியாக நம்முடைய இந்த உலகத்திலே நாம் வாழ்வோமானால் இயேசு கிறிஸ்துவுடைய ரகசிய வருகையிலே நம்ம நம்முடைய சரீரமும் கூட எழுந்திருக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படியாக தேவன் நமக்கு கிருபை தருவாராக. நித்தியத்தை குறித்ததான ஒரு நோக்கத்தோடு நாம் வாழ, ஒரு நிமிஷத்திலே ஒரு இமைப்பொழுதிலே அவருடைய ரகசிய வருகை இருக்கும். நீங்கள் நினையாத நாளில் மனுஷகுமாரன் வருவார் என்று இயேசுவே சொன்னார். அப்படியாக ஆண்டவருடைய வருகைக்கு உரிய அடையாளங்கள் எல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. நாம் எச்சரிக்கையாக இருந்து ஒவ்வொரு நாளும் அவரை பற்றிக்கொள்வோம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, இந்த கடைசி நாட்களிலே நாங்கள் பார்க்கிற எல்லா காரியங்களும் ஆண்டவரே உம்முடைய வருகையின் அடையாளங்கள் நிறைவேறி கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே எங்களுக்கு வேண்டிய கிருபைகளை நீர் தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம். சபையாருக்கு வேண்டிய கிருபையை தாரும். இன்னும் ஞானஸ்நானம் எடுக்காதவர்கள் ஞானஸ்நானம் எடுக்கட்டும். அபிஷேகம் பெறாதவர்கள் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். ஆண்டவரே, கிருபை தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். Good morning. Have a good day. God bless you.